தீராத விளையாட்டு பிள்ளை, தீராத விளையாட்டு பிள்ளை, கண்ணன் தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களே கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களே கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. தின்னப்பழம் கொண்டு தருவான் கண்ணன், தின்னப்பழம் கொண்டு தருவான். பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். தின்னப்பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதிலே தட்டி பறிப்பான். என்னப்பன் என்னையன் என்றால், என்னப்பன் என்னையன் என்றால், என்னப்பன் என்னையன் என்றால் அதனை எச்சிற்படுத்தி கடித்து கொடுப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை. கண்ணன் தெருவிலே பெண்களு கோயாத தொல்லை, தீராத விளையாட்டு பிள்ளை. அழகுள்ள மலர் கொண்டு வந்தே, அழகுள்ள மலர் கொண்டு வந்தே, என்னை அழ அழ செய்து பின் கண்ணை மூடிக்கொள் சூட்டுவேன் என்பான். அழகுள்ள மலர் கொண்டு வந்தே, என்னை அழ அழச் செய்து பின் கண்ணை மூடிக்கொள் சூட்டுவேன் என்பான். என்னை குருடாக்கி மலரினை தோழிக்கு வைப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை. பின்னலை பின்னின்றிழுப்பான் கண்ணன், பின்னலை பின்னின்றிழுப்பான். தலை பின்னே திரும்பு முன்னே சென்று மறைவான். பின்னலை பின்னின்றிழுப்பான், தலை பின்னே திரும்பு முன்னே சென்று மறைவான். வண்ண புது சேலை தனிலே, வண்ண புது சேலை தனிலே புழுதி வாரிச் சொரிந்தே வருத்தி குலைப்பான். தீராத விளையாட்டு பிள்ளை. புல்லாங்குழல் கொண்டு வருவான், புல்லாங்குழல் கொண்டு வருவான். அமுது பொங்கி ததும்பும் நல்கீதம் படிப்பான். புல்லாங்குழல் கொண்டு வருவான், அமுது பொங்கி ததும்பும் நல்கீதம் படிப்பான். கள்ளால் மயங்குவது போலே, கள்ளால் மயங்குவது போலே அதை கண்மூடி வாய் திறந்தே கேட்டிருப்போம். தீராத விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு பிள்ளை.